ஹாய், வணக்கம் மக்களே. இது வந்து உங்கள் RUDHRAN 2.0 சேனலுக்காக உங்கள் மூர்த்தி. ஹெச்பி ஹெல்த் கேர் என்ற பெயரில் வந்து ஒரு மாபெரும் திறப்பு விழா. இந்த ஹெச்பி ஹெல்த் கேர் வந்து நம்முடைய sidco nagar 2வது மெயின் ரோட்டில் அட்டகாசமாக திறக்கப்பட்டது. அதன் சிறப்பு விருந்தினராக, சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் திரு KP Jain, 8வது மண்டல வார்டு தலைவர் அவர்கள் மற்றும் நமது 94வது வட்ட மாமன்ற உறுப்பினர் அவர்களால் இது வந்து சிறப்பாக திறக்கப்பட்டது. மற்றும் அந்த பயனாளிகளுக்கு வந்து இலவசமாக வீல் சேர், இன்ன பிற கருவிகளும் அளிக்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் நமது RUDHRAN 2.0 channel தெரிவித்துக் கொள்கின்றது. அதாவது இந்த ஹெச்பி ஹெல்த் கேர் வந்து சிறப்பாக அதனுடைய திறப்பு விழா நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் பி ஜெயின் அவர்கள், அவருக்கு கையால் பயன்பெற்ற பயனாளி திரு மணிகண்டன் அவர்கள் தன்னுடைய உணர்வுகளை உங்களுக்கு தெரியப்படுத்துவார். சொல்லுங்க, எப்படி இருந்தது?
சார் நல்ல சார். சார், எனக்கு பக்கவாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் நடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ அண்ணன் வீல் சேர் கொடுத்ததுனால கொஞ்சம் ரொம்ப ரொம்ப எனக்கு உதவியாக இருக்கும்.
அதாவது உங்கள் பகுதியில் வந்து இப்படி ஒரு மருத்துவமனை வந்து திறந்து இருக்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன உணர்றீங்க?
ரொம்ப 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 இவ்வளோ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ரொம்ப திறந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்குது. ஃபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காரு. ஃபீஸ் ரொம்ப கம்மியாக தான் வாங்குவோம்னு சொல்லி ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் எங்களுக்கு எல்லாத்துக்குமே.
சரி,
இவ்வளோ பெரிய மருத்துவமனை இங்கே இருக்கிறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமாக இருக்குது. இவ்வளோ பெருசு நல்லா இருக்குங்க.
நன்றி. ரத்த பரிசோதனை நிலையம் இருக்குது. இங்கே வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே, அதாவது எப்படி சொல்லணும்னு சொன்னால், இப்போ ஒரு நவீன யுகத்துக்கு தேவையான ஒரு கருவிகளை, அதாவது புத்தம் புதிய டெக்னாலஜியில் இந்த ஹெச்பி ஹெல்த் கேர் மக்களுக்கு வந்து சேவை செய்ய வேண்டும் என்பதில் இப்போது நம்மிடையே வந்து, அதாவது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட், இந்த கருவிகளெல்லாம் வந்து இங்கே வந்து அமைத்து நிறுவிய ஒரு என்ஜினியர் இதை பற்றிய விவரங்களை உங்களுக்கு சொல்லுவார்.
ஹெச்பி ஹெல்த் கேருக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஸ்டால் பண்ணுற இன்ஜினியர் வந்திருக்கேன். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா மெரில் கம்பெனி. மெரில் இருக்கிற ஹை கிளாஸ் அல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இங்கே வச்சுருக்கு. நம்ம எக்யூப்மெண்ட் ப்ரொக்யூட் பண்ணியிருக்காங்க. அது இன்ஸ்ட்ருமெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க எல்லா அணுக்கள்ஸ் ப்ளஸ் வந்து செல்ஸ், அதில் kidney function test, liver function test, plus வந்து கார்டியக் என்சைம்ஸு, இந்த மாதிரி உள்ள பேராமீட்டர்ஸ் எல்லாமே இங்கேயே பண்ணுற மாதிரியும், ஹார்மோன் அனலைசிஸ், தைராய்டு அனலைசிஸு, இந்த மாதிரி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸு, அது ப்ளஸ் வந்து இந்த மாதிரி வர எலும்பு நோய்க்கு ப்ளஸ் வந்து ரத்த சோகை, இந்த மாதிரிக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு எல்லாமே இருக்குது. இதில் நீங்கள் போட்டால் உடனே இமீடியட்டாக ரிசல்ட் எடுத்துடலாம். இப்போ மார்னிங் வந்து ஃபாஸ்டிங்கில் சாம்பிள் கொடுத்தாங்கன்னா அன்றைக்கி மதியமே அவங்க ரிப்போர்ட்டோட போயிடலாம், அவங்க ஃபுல் செக்கப்போட போயிடலாம். அதுக்கான எக்யூப்மெண்ட் எல்லாமே இருக்குது. பயோகெமிஸ்ட்ரி, ஹெமட்டாலஜி, Clinical pathology, microscope plus electrolytes, அது அவங்களோட உப்பு எவ்வளோ இருக்குது எல்லாமே செக் பண்ணுறதுக்கான ஃபுல் எக்யூப்மெண்ட் எல்லாமே இங்கே இருக்குது.
மக்களே, நம்ம வந்து இப்போது அதாவது இப்போ ஒரு இளம் டாக்டர் நவீத் அவர்கள் வந்து இப்போ வந்து மக்களை வந்து பரிசோதித்து கொண்டிருக்கிறார். இந்த நோய்க்குன்னு கிடையாது, அவர் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிபி, சுகர் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிவிட்டு நிறைய நோய்களுக்கு வந்து அவர் ஒரு தீர்வாக மருந்தளித்து கொண்டிருக்கின்றார். அது வந்து இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா, இன்று திறப்பு விழா இன்றைக்கு வந்து 25/9/2004 அன்று நம்முடைய சிட்கோ நகரில் வந்து 2வது மெயின் ரோடில் இந்த HB health கேரின் சிறப்பு சேவை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வந்து பார்க்கலாம். அதனுடைய பயனாளிகளான மக்களிடம் அவர்களுடைய கருத்தை கேட்டறியலாம். வாங்க, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன டெஸ்ட் பண்ணீங்க, எதுக்காக வந்தீங்க,
சுகர் டெஸ்ட்டு, சுகரு, பிபி, இது கை கால் நரம்பு வலி அதெல்லாம் பார்க்குறோம்.
எப்படி இருக்கு உங்களுக்கு இப்போ இங்கே பார்த்ததுக்கு? ஏன்னா எவ்வளோ இடத்துல எடுத்திருப்பீங்க, இவங்க வந்து இதை வந்து ஒரு சேவையாக செய்கிறாங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது?
இல்லை, இது நல்லா இருக்குது. இதுமாரி இது பண்ணுறது இப்போ தான் 6 மாதத்துக்கு முன்ன நான் வயிற்றுல கட்டி இருக்குதுன்னு இது பண்ணேன். இப்போ அப்போ தான் இப்போ சுகர் டெஸ்ட்டு எல்லாம் பிபியில் இப்போ தான் இருக்கிறேன் நான்.
அதாவது மக்களே, இப்போ வந்து நம்ம இன்னொரு மருத்துவர் இங்கே வந்து ஒரு சிறப்பான சேவை செய்ய காத்திருக்கும் இளம் மருத்துவர் டாக்டர் கவிதா அவர்கள் நம்மிடையே உள்ளார். அவர் வந்து இப்போ வந்து இந்த பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எப்படின்னா வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு வியாதிக்கு இல்லாமல் ஒரு ஜென்ரல் இதாக வந்து எல்லா மருத்துவத்தும் பொது மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஸோ அவரிடம் வந்து நம்ம சில கேள்விகளை முன்வைப்போம், வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர், சொல்லுங்கள் உங்களை பற்றி.
நான் டாக்டர் கவிதா, இங்கே மெடிக்கல் ஆஃபீஸராக ஹில்ப்ளூம் ஹெல்த் கேரில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி எனக்கு 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் சர்வீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது இந்த ஹில்ப்ளூம் ஹெல்த் கேர் வந்துட்டு 24 ஹவர்ஸும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க சிட்கோ நகரில். இங்கே வந்து ஐசியூ ஃபெசிலிட்டிஸு, அப்புறம் லேப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. 24 ஹவர்ஸ் ஃபார்மசி இருக்குது. கேஷுவாலிட்டி, எனி எமர்ஜென்சி கேசஸ், அவசர சிகிச்சை எல்லாமே இங்கே நம்ம வந்து பார்க்கலாம். மல்டி ஸ்பெஷாலிட்டியும் கூட எல்லா பேஷண்ட்ஸுமே நாங்கள் இங்கே வந்து ட்ரீட் பண்ணுவோம். 24 ஹவர்ஸ் டாக்டர்ஸ் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருப்போம். நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்கும்.
வந்து இப்போது நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது, உங்களை வந்து நீங்கள் அவங்களேருந்து எப்படி வேறுபடுத்திக்கணும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆக்சுவலி ஃபஸ்ட்டு பார்த்தா டாக்டர்ஸோட அவைலபிலிட்டி இருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ எமர்ஜென்சியாக ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இமீடியட் கேர் கொடுக்கறது, என்ன கிரிட்டிக்கல் கேர் ஹேண்ட்லிங் வந்து அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் வந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டல் தான் வந்துட்டு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோடு இருக்கிற ஹாஸ்பிட்டல்.
சொல்லுங்கம்மா, எதுக்காக வந்தீங்க?
ப்ரெஷர் சுகர் இருக்குது, ப்ரெஷர் சுகர் இருக்குது, அதோட இடுப்பு வலி அதெல்லாம் டாக்டர் அவங்கள்ட்ட காட்டிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு வந்தேன். அதுதான் வந்திருக்கேன். இப்போது அவங்க பார்த்துட்ருக்காங்க.
அதாவது உங்கள் அனுபவத்தில் வந்து எவ்வளோ மருத்துவமனைகள், எவ்வளோ மருத்துவர்களை பார்த்துருப்பீங்க, இங்கே எப்படி உங்களுக்கு உங்களுடைய உணர்வுபூர்வமாக நீங்கள் என்ன உணர்றீங்க?
நாங்கள் இங்கே சிட்கோவில் தான் இருக்கோம், இங்கே பக்கத்தில். அதான் இன்றைக்கி பார்க்கணுன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு காலையிலே வந்தோம். வந்துட்டு இப்போ தான் பார்த்துட்ருக்குறோம். எங்களுக்கு ரொம்ப நினைவாக இருக்குது, நல்ல மன நிறைவாக இருக்குது. டாக்டர்ஸும் நல்லா பார்க்குறாங்க. இப்போ தான் அவங்கக்கிட்ட வந்திருக்கோம். இப்போ நல்லபடியாக பார்க்குறாங்க.
அதாவது மக்களே, நம்ம பார்த்த வரைக்கும் வந்து அதாவது எத்தனையோ மருத்துவமனைகள் எங்களுடைய இந்த சேனல் அனுபவத்தில் நிறைய பேரை பார்த்துருப்போம். அதாவது டாக்டர்னாலுமே ஒரு கனிவான சேவை செய்யக்கூடியவங்களாக தான் ஒரு மருத்துவராக வர முடியும். அப்படிப்பட்ட பார்க்கும்போது நம்ம இப்போ ரெண்டாவதாக வந்து டாக்டர் கவிதா அவர்களை பார்த்தோம். அந்த வந்து ஒரு ப்ளீஸிங் பர்சனாலிட்டி அவங்கக்கிட்ட நிறையவே இருக்குது. ஆகவே மக்களே வாங்க, வந்து பயனடைங்கள். அதாவது மக்களே, இந்த HP health care வந்து இன்றைக்கு வந்து ஒரு திறப்பு விழா திரு கூப்பி ஜெயின் 8வது மண்டல தலைவர் அவர்களால் நடத்தப்பட்டது. அதன் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக இங்கே வந்து ஒரு 100 மகளிருக்கு வந்து இலவசமாக வந்து சேலை அளிக்கப்பட்டது. இவங்க தான் அம்மா வந்து வாங்கி கொண்டு பெருமையுடன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் விஷயம் மக்களே. இருங்க, அவங்கக்கிட்ட கேட்கலாம் என்னதான் சொல்ல வராங்கன்னு. சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சாந்தா மேரி.
சாந்தா மேரி.
ம்.
சொல்லுங்க, எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. நம்ம ஜெயினுடைய இதனால இங்கே வந்து இங்கே உட்காந்து நாங்கள் எல்லாம் வந்து மருந்து மாத்திரை ஹாஸ்பிட்டலு ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறோம். அவங்க 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்.
வந்து இந்த HP health care நிறுவனம் குறைந்த பணத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நிறைந்த சேவை செய்வதில் உறுதியேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று வந்து அந்த திறப்பு விழாவை முன்னிட்டு வந்து 1000 செடிகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வந்து ரொம்ப பரபரப்பாக அதை வாங்கி சென்று பயனடைய வந்து முந்துகிறார்கள் என்றே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இலவசமாக தேநீர் மற்றும் சமோசாவும் இங்கே தந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது அந்த இலவசமாக இங்கே செடி கொடுத்தாங்கல்ல, அதை வாங்கிட்டு கிளம்பிட்டு இருக்கிறாரு. அவரை வந்து நம்ம தடுத்து நிறுத்தி அவருடைய அனுபவங்களை கேட்டறிய காத்திருக்கிறோம். சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, விஷயம் சொல்லுங்க.
என்னோடய பேர் வேணுகோபால். ஆக்சுவலி வந்துனாக்கா எனக்கு வந்து ஷோல்டர் பெயின் ஒரு தொடர்ந்து ஒரு 2.5 மாதமாக இருக்குது. அது வெளியில் பார்த்துட்டு இருக்கோம், அது கவர்மெண்ட்டில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மேபி ப்ரைவேட்டில் ஜஸ்ட்டு பார்க்கலாம், பார்த்துட்டு என்ன ஆல்டரேட் ஆகுதான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து செக் போகிறதுக்காக வந்தோம். பட் இப்போ அவங்க ப்ரெஷர் எல்லா ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துருக்காங்க, நார்மலாக இருக்குன்றாங்க. இருக்கிற மெடிசன் யூஸ் பண்ணுங்கள், ஃபர்தர் எதானா நம்ம வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. மொதல் என்ன ரீசன் என்னக்கா, இங்கே மெடிசன் ரீசனு, ஃபீஸ் எல்லாமே வந்து இப்போதைக்கு ட்ரையல் பேக் கொடுத்துருக்காங்க. பட் நார்மலாக தான் இருக்குது. ஸோ ஃபர்தராக பார்க்கறதோட பெட்டராக இது. அந்த இந்த இந்த வாய்ப்புகள் வந்து என்ன வந்து நம்ம ஏரியா மக்கள் வந்து பயன்படுத்திக்கணும். அதாவது வந்து ஒரு டிஸ்பென்சரி வருதுன்னா நம்ம கொடுக்க தான் அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து இதே மாதிரி நான் என்ன சொன்னேன், நம்ம சேர்மன்லாம் நம்ம தெரிஞ்சு ஒரு 3 டேஸாக நான் வரும்போது போகிறோம் பார்ப்பேன், நல்லா பண்ணியிருந்தாங்க. நல்லா இது என்னோடய ஐடியா என்னன்னாக்கா, இதே மாதிரி இன்னொரு ஓப்பன் பண்ணுறது என்னோடய பிளெஸிங் அவங்களுக்கு, அவ்வளோதான்.
ஸோ அதாவது மக்களே, இதனுடைய இது இந்த ஹெச்பி ஹெல்த் கேர் வந்து முதல் முதல் அந்த ஒரு குடகு நாட்டிலேருந்து வந்து ஆரம்பித்தாங்க. அதாவது இன்று இந்த திறப்பு விழாவுக்கு வந்து நம்முடைய வந்து ஒரு 2 பேர் அந்த இவங்களுடைய head quarter HP health care குடகுலேருந்து வந்திருக்காங்க. இப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்க தமிழ் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இது. உங்கள் பேர் நசரேனு?
சசிகலா.
சசிகலா.
சார், நாங்கள் கொடகுலேருந்து வந்திருக்கிறோம். இங்கே இன்னைக்கு திறப்பு விழா இருக்குல்ல, அதனால தான் ஒரு 10 டேஸு இங்கே வந்து வேலை பண்ணலான்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அங்கே குஷால் நகரா பிரான்ச் ஒன்று, பிரியாப்பட்டினம் பிரான்ச் ஒன்று, ரெண்டு பிரான்ச்லேருந்து ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம். பார்க்கலாம் சார் எப்படி இருக்கும்னு. இங்கே.
நல்லாவே இருக்கும், வாழ்த்துக்கிறோம். இன்னொரு மேடம் ஒருத்தர் இருக்காங்க, அதே குடகு நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க.
ನಂಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ, ತಮಿಳ್ ಗೊತ್ತಿಲ್ಲ, ನಂಗೆ ತಮಿಳ್ ಗೊತ್ತಿಲ್ಲ ಸಿಸ್ಟರ್.
இல்லை, தெரிஞ்ச அளவுக்கு பேசுங்க தமிழ்.
ಇನ್ನೂ ಸರ್.
சரி, அவங்க வந்து ரொம்ப கூச்சப்படுறாங்க, தமிழ் பேசுறதுக்கு பயப்படுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் மக்களுக்கு சேவை செய்கிறதுல வந்து சும்மா கில்லி மாதிரி இருப்பாங்கன்றத நம்மளே கேள்விப்பட்டு சொல்லியிருக்கோம். ஸோ இதுதான் மக்களே, இவங்களோட நம்ம இந்த நிகழ்வை முடித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது RUDHRAN 2.0 சேனலுக்காக உங்கள் மூர்த்தி.